கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு காத்திருப்பதினால் வரும் நன்மைகள். அநேக காரியங்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஒருவேளை திருமண காரியங்களுக்காக எல்லாம் ஒழுங்குபடுத்தி விட்டு அந்த நாள் வரை நாம் காத்திருப்போம். அதே போல் பஸ்ஸுக்காக ஒரு இடங்களுக்கு செல்ல வேண்டும், பஸ் தாமதமாகிறது, நாம் காத்திருப்போம். அதே போல் ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது ஆண்டவர் எல்லா கிருபைகளையும் அவர் தரக்கூடிய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பவுலப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை. அவருக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுடைய சமூகத்தில் மூன்று முறை அவர் விண்ணப்பம் செய்திருக்கிறார் அந்த முள்ளை எடுத்து போடும்படி. அது என்ன முள் தெரியாது. ஒருவேளை அவருடைய ஏதாவது வியாதியா இல்லை பைல்ஸ் பிரச்சனையா தெரியாது. ஏதோ ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து போடும்படி ஆண்டுடைய சமூகத்தில் அவர் காத்திருந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். ஆகையினாலே அவர் சொல்கிறாரு, நான் பலவீனமாக இருக்கும் போதே நான் பலமுள்ளவனாக இருக்கிறேன். பலவீனமாக இருக்கிறேன். இன்றைக்கி அநேகர் அப்படித்தான். நீங்கள் கேட்டு பாருங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அநேகருடைய இடங்க, அநேக ஊழியக்காரங்கனாலும் சரிதான், விசுவாசிகள் வீடுகள் போய் பாருங்க, யாரை கேட்டாலும் சுகமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அம்மான்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகும்போது அவங்க பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி? கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதுனால அந்த பலவீனத்திலே தேவ பலன் பூரணமாய் விளங்குனால அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், கிறிஸ்தவ வாழ்க்கை உலகத்தோடு முடிஞ்சு போகிற காரியம் இல்லை. எப்போ மனுஷனுக்கு மரணம் வருகிறதோ அன்றைக்கு ஒரு நித்திய ஜீவனுக்குள்ளே, மகிமைக்குள்ளே, சரீரப்பிரகாரமான மரணம் வரும்போது அந்த மனிதன் மகிமைக்குள்ளே கடந்து போகிறான், நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து போகிறான், அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே கடந்து போகிறான். ஆகையினால தான் இந்த சத்தியத்தை ஆழமாய் தெரிஞ்சவங்க பலவீனத்திலே சோர்ந்து போக மாட்டாங்க. அல்லேலூயா. யாருக்கு தான் பலவீனம் இல்லை? யாருக்கு தான் சுகவீனம் இல்லை? இருக்காங்க, சுகமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் ஒரு பலவீனம் இருந்தாலும் வயோதிபத்தின் பலவீனமாக இருக்கலாம், இல்லை வியாதி பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆனால் தேவன் பேரில் உள்ள அந்த விசுவாசம், எனக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார், இந்த வியாதி அங்கே போக விடாதபடி தடுத்துடக்கூடாது. ஏன்னா இதே தான் கால க எனக்கு நிலைமையா, காலம் முழுவதும் வியாதியா, இப்படி ஒரு கடவுளை பின்பற்றலைன்னா என்ன, பின்வாங்கி போனால் நித்திய நரகம். அதை ஆழமாக தெரிந்தவங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தைந்திலிருந்து, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாத்த மோசமோ பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகையினால தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நான் நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்ன கஷ்டமானாலும் என்ன உபத்திரவமானாலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. காரணம், அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்திருக்கிறார். அதற்காகத்தான் இந்த ஓட்டம், அதற்காகத்தான் இந்த ஓட்டம். அன்பானவர்களே, ஆகையினால உங்களுக்கு பிரச்சனையா, உங்களுக்கு வியாதி பிரச்சனையா, ஜெபித்து பூரணமாக சுகம் கிடைக்கலையா, நிந்தையா, அவமானமா, சோர்ந்து போகாதுங்க. கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிஞ்சு போகாதுங்க. கர்த்தருடைய அன்புக்குள்ளே நிலைத்திருங்க. கர்த்தர் ஏற்ற காலங்களிலே சகலத்தை நேர்த்தியாய் செய்து நடத்துவார். இனி தாவீது ராஜாவுடைய காரியத்தை பார்ப்போம். அவர் சொல்றாரு, சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் ஒரு முறை அவர் என்ன செய்தார்னா, அவனுடைய சகோதரங்களை பார்க்கும்படியாக வந்து விட்டார். இங்கே அவனுடைய மூத்த அண்ணன், ரெண்டாவது அண்ணன் எல்லாரும் அந்த சவுல் ராஜாவுக்கு கீழே இருக்கிற அந்த அந்த யுத்தத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. பெலிஸ்தியனாகிய கோலியாத் என்பவன் இஸ்ரவேல் பிள்ளைகளை, இஸ்ரவேலின் மக்களை அவன் வந்து அவமானமாய் பேசி கொண்டிருக்கிறான். அவன் ஒரு பெரிய கோலியாத், சின்ன பருவத்திலேயே யுத்த வீரன்தான். ஆனால் இப்போ சவுலுடைய யுத்த ஜனங்களெல்லாம் பயந்து போய் நிற்கிறாங்க. கோலியாத்துடைய தலைமையின் கீழ் பெலிஸ்தியர்கள் எல்லாம் அப்படியே ஜே ஜேன்னு நிற்கிறாங்க. இந்த சின்ன தாவீது வராரு. சவுல் ராஜா சொல்கிறாரு, நீ சின்னவன், நீ சிறியவன், உனக்கு யுத்த பழக்கமே கிடையாது. அவன் சிறு பருவத்திலேருந்தே போர் வீரன், பழக்கப்பட்டவன், அவன்கிட்ட நீ யுத்தம் பண்ண போக முடியாதுன்னு. இந்த சின்ன தாவீது சொல்கிறாரு, நான் ஒரு முறை ஆட்டுக்குட்டிகளை மேய்க்கும்போது ஒரு கரடி ஒரு சிங்கம் வந்தது. அப்போ ஆட்டை கிழிப்பது போல அந்த கரடி சிங்கத்தையெல்லாம் என்ன செய்தேன், கொன்று போட்டேன். உடனே சரி சவுல் ராஜா என்ன செய்கிறாருன்னா, சரி அப்போ நீ இந்த யுத்த வீரனுக்கு உரிய எல்லா மார்க்கவசம், அந்த பூட்டு எல்லாத்தையும் நீ போட்டுட்டு நீ நடந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த சின்ன தாவீது சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. சரி போ. அவனுக்கு பழக்கம் என்னது? ஒரு பை, ஒரு கவன், அஞ்சு கூழாங்கல், அதை போட்டுட்டு தான் யுத் ஆடுகளை மேய்க்க போவான். சரி இங்கே போகிறான். போத உடனே தானே எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த கோலியாத்து பரியாசமாக பேசுகிறான். ஆனால் ஆண்டு அந்த சின்ன தாவீது சொல்லாரு, நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கல் எடுத்து அந்த கவனிலே வைத்து அவன் எறிந்தான். அவ்வளவுதான். நெத்தி பொறுக்கில் அந்த கல் பட்டு கீழே அவன் ம விழுந்து மடிந்தான். அவன் மேலே போய் அவன் பட்டயத்தை உரு உருவி அவனை வெட்டி விட்டான். அன்பானவர்களே, இது கர்த்தர் அந்த தாவீதுக்கு கொடுத்த பெலன் பெலன். ஏன்னா சின்ன பருவத்திலிருந்தே கர்த்தரை சார்ந்து வாழ்ந்திருக்கிறார். உள்ளத்தில் அந்த நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே நான் வருகிறேன் என்று சொல்லி இந்த காரியத்தை அவர் செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டுடைய சமூகத்தில் எது தேவையானாலும் காத்திருங்க, கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்ந்து போகக்கூடாது, ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அப்போது காத்திருக்கிறவர்களோ அவங்க என்ன செய்வாங்க? புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆகையினால் அன்பானவர்களே, ஆண்டுடைய சத்தத்துக்கு ஆண்டுடைய விருப்பத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இன்னும் பார்க்கும்போது யோசேப்பு யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அவருக்கு இருக்கிற நெருக்கத்தை பாருங்க. ஆனால் இவங்க எல்லாம் நல்ல கர்த்தர் மேல் உள்ள ஆழமான விசுவாசம், கர்த்தர் மேல் அவங்க தைரியமாக கர்த்தரை நம்பி வாழ்ந்தவங்க. ஆதியாகமம் நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரை பார்க்கும்போது, யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலே உள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்று நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான் என்று பார்க்கிறோம். இங்கே யோசேப்புடைய பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள யோசேப்புடைய சூழ்நிலையை பார்க்கும்போது அவரும் ஒரு ஆழமான விசுவாசம்தான். சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு அவர் ஒரு குழியில் போடப்பட்டார். பாவம் பார்த்து திருப்பி தூக்கி இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். மீதியானியர் கையில் அவன் கொண்டு போய் எகிப்தில் விட்டான். எகிப்தில் பார்வோன் அரண்மனையில் அடிமையாய் வாழ்ந்த காலத்திலும் சோதனை தான். ஆனால் பாருங்க, அந்த சோதனையும் தாண்டி பதிமூன்று வருஷம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாலும் அவன் உத்தமனாக இருந்தனால கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்தார். ஒருவேளை நம்ம கேட்கலாம், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவனோட இயேசு இருந்தாரா, தேவன் இருந்தாரா? ஆமாம், அவன் குற்றம் செய்யலை, அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான், பரிசுத்தமுள்ளவனாக இருந்தான்.
பாவத்துக்கு பயந்து ஓடினான், ஆனால் பாவம் செய்யலை. ஆகையினால எந்த இடத்துலையும் கர்த்தர் கூட இருந்து உதவி செய்வார். அவனை ம எல்லாரும் மனமடிவாக்குனாங்க. ஆனால் அவனோ என்ன செய்தான்? தைரியமாக இருந்தான். அவன் வில் உறுதியாய் நின்றது. ஏற்ற காலத்தில் அதே எகிப்து தேசத்தில் அவன் ஒரு அதிகாரியாக உயர்த்தப்பட்டான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டுடைய கரங்களிலே நம்மை முழுமையாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னுமாய் ஒரு யாக்கோபை குடு குறித்து பாருங்க. அவன் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய சொந்த அண்ணன் ஏசாவை அவன் ஏமாற்றினான். சேஷ்டபுத்திர பாகத்தை ஒரு கூழுக்காக அவன் என்ன செய்தான்? ஏசாட்ட உன் சேஷ்டபுத்திர பாகத்தை தா, இந்த செவத்த கூழ் உனக்கு நான் தரேன்னு சொல்லி. எந்த ஒரு தம்பியும் பசிக்குது தம்பி எனக்கு அந்த கொஞ்சம் கூழ் தான் கேட்டால் கொடுக்க தான் செய்யணும். ஆனால் அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை தந்த அந்த கூழ் தாரேன். இப்போ ஏசாவும் அதை கொடுத்து கூழ் வாங்கி குடிச்சுக்கிட்டார். தன் மாமனாரையும் ஏமாற்றினான். இப்போ ரெண்டு பரிவாரத்தோட அந்த யாக்கோபு பிரயாணப்பட்டாலும் கூட இவனுக்கு ஒரு பயம், நம்ம ஏசாவிட்ட போகிறோமே, நம்ம ஊருக்கு போகிறோமே, நம்ம இந்த பரிவாரம் ரெண்டு இரு பரிவாரம் பிள்ளைகள் எல்லாரையும் அவன் வெட்டி போட்டால் என்ன செய்யது? யாப் யாப்போக்கு நதிக்கரையில் வந்து அவங்கள எல்லாரையும் அந்த நதியை தாண்ட வைத்து அவங்கள அனுப்பிட்டு ராத்திரி முழுவதும் காத்திருக்கிறார். ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருக்கிறார், போராடுகிறார். ஒரு புருஷன் வந்து போராடுகிறார். பொழுது விடியுது, என்னை விடுன்னு சொல்லார். அப்போ யாக்கோபு சொல்லார், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். எவ்வளவோ ஆசீர்வாதம், எத்தனை ஆசீர்வாதம்! ரெண்டு பரிவாரம், ரெண்டு பரிவாரம் இருக்குது, அவ்வளோ பிள்ளைகள் இருக்காங்க. அவ்வளோ இருந்தும் கூட தேவ ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறார். இது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள். இதெல்லாம் இருந்தும் கூட அவனுக்கு திருப்தி ஆகலை. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை யாக்கோபு என்பதை மாற்றி இஸ்ரவேல்னு சொல்லி அவனை பேர் சூட்டி அனுப்பி வைக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் விடாப்பிடியாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும்.
ஜெபிக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தஞ்சு பனிரெண்டில் சொல்லப்படுகிறது, கர்த்தாவே நீரென் வழக்காளிகளோட வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும், நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டுடைய சமூகத்தில் நாம் கடந்து வர வேண்டும். பொறுமையோடு தாழ்மையோடு தம்மை அர்ப்பணித்து விடுதலை கிடைக்கும் வரைக்கும் நம்ம ஜெபிக்கிறதுல தப்பே இல்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறதுல தப்பே இல்லை. ஒரு நல்ல பதில் கிடைக்கிறது வரைக்கும் ஆண்டுடைய சமூகத்தில் நாம் காத்திருந்தோம் என்றால் அவர் சரியான நேரத்தில் நம்மை போதித்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். புது பலன், புது பலன், சகல ஆசீர்வாதம், இம்மைக்குரிய மறுமைக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலே அவர் நம்மை நடத்துவார். ஆண்டுடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அந்த புது பலனை நாங்கள் பெற்று ஆண்டவரே கர்த்தருக்கென்று நாங்கள் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் ஆண்டவரே தாவீது ராஜாவை குறித்து பார்த்தோம், யோசேப்பை குறித்து பார்த்தோம், யாக்கோபை குறித்து பார்த்தோம், பவுலப்போஸ்தலனை குறித்து பார்த்தோம். எல்லாரும் உமது பிள்ளைகள், உமது பணி செய்தவர்கள். எத்தனையோ கஷ்டங்கள், வேதனைகள், எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள். அந்த பவுல் சொல்வது போல எந்த நாச மோசமோ எதுவானாலும் கர்த்தரின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? ஆமாண்டவரே, உம்மோடு என்னை உம்மோடு பேசி என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று ஆண்டவரே உம்மை சார்ந்து வாழ்ந்த யாக்கோபை போல நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே தைரியமாக இருக்க, பவுலப்போஸ்தலனை போல கர்த்தரின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. ஒரு யோசேப்பை போல ஆண்டவரே நாங்கள் உறுதியாக இருக்க, பரிசுத்தமாக இருக்க, ஒரு தாவீதை போல ஆண்டவரே எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நான் கர்த்தருடைய நாமத்திலே நிற்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருத்தருக்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடோ சுகவீனத்தோடோ யாராவது இருந்தாலும் இந்த நேரத்தில் எல்லா பலவீனங்களும் எல்லா வியாதி பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும். ஆண்டவரே, கண்ணீரோடு கவலையோடு எனக்கு ஒரு விடுதலை இல்லையா என்று ஆண்டவரே வேதனையோடு யார் இருந்தாலும் என் தேவன் தாமே உமது பிள்ளைகளுக்கு பூரண விடுதலையும் சுகத்தையும் பலத்தையும் இந்த நேரத்தில் அருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும். ஆண்டவரே, உமக்கு காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபையை தாரும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.